Hi children, good morning. ஏன்டா ஏன் விஷ் பண்ணல? உட்காருங்க. அஸ்வந்த், ஏன் ஏபிசிடி சொல்லு.
மேம், எவ்வளோ பாருங்க மேம், எவ்வளோ அழகா டிராயிங் பண்ணிருக்கிறான்னு.
இவர் டிராயிங் பண்ணாரா? அஸ்வந்த், ஏன் ஏபிசிடி சொல்லு.
இது மேம்.
இருக்கணும் மாமா. சரி, அதுவும் ஏன் ஏபிசிடி சொல்லு.
A B C D E F G H I J K L M N P Q R S T U V W X Y and Z.
Okay, next meet பண்ணுறேன். அஸ்வந்த், 1 2 3 சொல்லு. Stand up, I say.
Ashwath, 1 2 3 4 5 6 7.
போதும், உட்காரு, போதும், உட்காரு, போதும். Sit, stand, stand.
Stand boy. Stand boy.
Stand by. I said I no sit. Okay, அது what are you doing?
Drawing. Drawing.
What is this class? Why drawing like this?
This is English period.
English miss வந்திருக்கப்ப drawing ஏன் வரைகிற?
வரைகிறேன் மேம் நானு. இவனுக்கு வரா. அல்ல, நான் வரைஞ்சதுடா.
இதை தான் காட்டினியாடா? Close your books first.
Aunty, நான் ஒன்று
I call miss, no aunty.
Ma'am, I'm பண்றோம். Wait, wait. Here. மாட்டுக்கு கொம்பு முளைச்சி.
What are you doing, Ashwin?
Drawing, ma'am.
நான் உன்னை என்ன சொன்னேன்? நீ ஏன் டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்க? ஏபிசிடி தானே எழுத சொன்னேன்.
Close your books.
Close your books first.
Close.
Ashwanth, மதிக்கலன்னா miss கிட்ட சொல்லிடுவேன்.
Close, close, close. That is my Ashwath first term book.
Nilan, 1 2 3 சொல்லு.
Ma'am.
1 2 3.
Ma'am.
Collect your note books. Collect all note book.
Ma'am, shall I? Okay.
Speed, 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 speed. Book தனியாக, நோட்டு தனியாக வாங்குங்க.
Wait, wait.
உங்கள் லாஸ்ட் பெஞ்சில் போய் வச்சிருங்க.
Okay.
All of you go to your place.
All of you go to your
Seat, seat, seat.
குரங்குட்டி சீட்டுக்கு போலாம் வாங்க. உட்காருங்க.
நம்ம கிளாஸில் வந்து லீடர் யாருன்னு செலக்ட் பண்ண போகிறோம். அஸ்வந்த், ஸ்டாண்ட் அப். உனக்கு இவங்க நாலு பேரில் யார் லீடராக வேணும்?
அது உக்கார். நீலன், ஸ்டாண்ட் அப். இவங்க நாலு பேரில் உனக்கு யார் லீடராக வரணும்?
அக்கா.
ஓகே, உக்கார். ஆலிஸ், you stand up. உனக்கு யார் இவங்க நாலு பேரில் லீடராக வேணும்?
அது.
அது, அது ஸ்டாண்ட் அப். அதுக்கு யார் லீடராக வேணும் உங்கள் நாலு பேரில்? Sit down. Aadhvi, உனக்கு யார் லீடராக வேணும்? நிலன். அதுக்கு தான் நிறைய ஓட்டு கிடச்சிருக்கிறதுனால நம்மளோட மானிட்டர் யாரு?
அது.
Clap, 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 clap. ஏன் நில்லு. மானிட்டர் ஓட்டிங் பண்ண போகிறோம். அஸ்வந்துக்கும் நிலனுக்கும் மட்டும்தான் வாய்ப்பு, ஓகேவா? ஆலிஸ், ஏஞ்சிரு. உனக்கு அஸ்வந்த் அசிஸ்டன்ட் மானிட்டராக வேணுமா, நிலன் அசிஸ்டன்ட் மானிட்டராக வேணுமா?
அஸ்வத்.
அஸ்வந்த், உக்கார். அது.
அஸ்வத்.
ஆத்வி.
நீலன்.
ரெண்டு ஓட்டு அஸ்வத்துக்கு வந்ததுனால அசிஸ்டன்ட் மானிட்டர் யாரு? ஏஞ்சி நில்லு அஸ்வந்த். கிளாப், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
ஆண்டி, அவனுக்கு அசிஸ்டன்ட் மானிட்டர்.